Hello viewers, welcome to our channel Happy Family Vlogs. இன்றைக்கி இந்த வீடியோவில் சூப்பர் அண்ட் டேஸ்டியான சங்கரா மீன் குழம்பு மண் சட்டியில் எப்படி பண்ணுறதுன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முதல்ல என்னென்ன தேவைன்னு சொல்லி பார்த்துடலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், அரை ஸ்பூன் கடுகு, இருபது பல் பூண்டு எடுத்து உரித்து வச்சுருக்கேன். முப்பது சின்ன வெங்காயம் எடுத்து தோல் உரித்து வச்சுருக்கேன். ரெண்டு பச்சை மிளகா, குழம்பு மிளகாத்தூள் வந்து ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாத்தூள் எடுத்து வச்சுருக்கேன். தேவையான அளவுக்கு உப்பு, கொஞ்சம் போல் கொத்தமல்லி எடுத்து வச்சுருக்கேன். கொத்தமல்லி வந்து குழம்புல கடைசியாக தூவுறதுக்காக. ஒரு நூறு கிராம் அளவுக்கு புளி எடுத்து தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். நாலு பழுத்த தக்காளி, ஒரு ரெண்டு கொத்து கருவேப்பிலை, பெரிய வெங்காயம் ஒரு மூணு பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். இதுக்கு வந்து நான் நல்லெண்ணெயும் ரீஃபண்ட் ஆயிலும் சேர்த்து தான் செய்ய போகிறேன். நல்லெண்ணெய் வந்து ஒரு நூறு எம்எல் அளவுக்கு, ரீஃபண்ட் ஆயில் ஒரு ஐம்பது எம்எல் அளவுக்கு சேர்த்துக்கலாம். சங்கரா மீன் வந்து நான் ஒரு அரை கிலோ அளவுக்கு சங்கரா மீன் எடுத்து க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து குழம்பு எப்படி பண்ணலான்னு சொல்லி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் இன்றைக்கி வந்து மண் சட்டியில் தான் செய்ய போகிறேன். மண் சட்டியில் ஒரு முறை இந்த மாதிரி மீன் குழம்பு செஞ்சு பாருங்கள், அதோட ருசி வேறு லெவலில் இருக்கும். இப்போ வந்து நான் மண் சட்டியை ஹீட் பண்ணிட்டேன். அதில் வந்து ஒரு நூறு எம்எல் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்க்குறேன். மீன் குழம்பு, காரக்குழம்பு இதுக்கெல்லாமே நல்லெண்ணெய் சேர்த்து செஞ்சிங்கன்னா அதோட ருசி இன்னும் அதிகமாக இருக்கும். அதனால் நான் நூறு எம்எல் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். இது கூடவே வந்து ஒரு ஐம்பது எம்எல் அளவுக்கு சன்ஃப்ளவர் ஆயில் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடானதும் இதில் நம்ம எடுத்து வச்சுருக்க கடுகு, வெந்தயம் ரெண்டுத்தையும் ஒன் பை ஒன் சேர்த்துக்கலாம். இப்போ வெந்தயமும் கடுகும் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க பூண்டையும் இது கூட சேர்த்துக்கலாம். நம்ம எடுத்து வச்சுருந்த மூணு பெரிய வெங்காயத்தையும் நான் வந்து சாப்பரில் போட்டு ஃபைனாக சாப் பண்ணியிருக்கேன். அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் ஆகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் வதங்கிக்கிட்டு இருக்கும் போதே நம்ம எடுத்து வச்சுருக்க கருவேப்பிலையும் இது கூட சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிட்டு இருக்கும் போதே நம்ம எடுத்து வச்சுருந்த சின்ன வெங்காயத்தை மிக்சர் ஜாரில் சேர்த்து கொஞ்சம் கொரகொரப்பான பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். நீங்கள் இல்லைன்னா ஒன்றுக்கு ரெண்டாக தட்டி கூட சேர்த்துக்கலாம். அப்படி பண்ணும்போதும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். நான் வந்து மிக்சர் ஜாரில் அரைச்சி எடுத்திருக்கேன். இப்போ அந்த பேஸ்ட்டையும் இது கூட சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். இதில் பெரிய வெங்காயத்துக்கு பதில் நீங்கள் சின்ன வெங்காயம் சேர்த்து செஞ்சிங்கன்னா இன்னும் ருசி அதிகமாக இருக்கும். இப்போ நம்ம சேர்த்த பெரிய வெங்காயம், சின்ன வெங்காயம் எல்லாமே நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருந்த தக்காளியை சாப்பரில் போட்டு ஃபைனாக சாப் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இது கூட சேர்த்துக்கலாம்.
மீன் குழம்புக்கு தக்காளி அதிகமாக சேர்த்தா அதோட டேஸ்ட் நல்லாயிருக்கும். நான் அதனால தான் நாலு தக்காளி சேர்த்துருக்கேன். தக்காளி நல்லா வதங்கிட்டு இருக்கும் போதே இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பும் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம சேர்த்த தக்காளி எல்லாம் நல்லா மேஷ் ஆகி வதங்கி வரட்டும். அது வரைக்கும் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ தக்காளி எல்லாம் நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து குழம்புக்கு தேவையான மிளகாத்தூள், பச்சை மிளகாலாம் சேர்த்துக்கலாம். முதல்ல ரெண்டு பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். அப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க குழம்பு மிளகாத்தூள் ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். குழம்பு மிளகாத்தூள், பச்சை மிளகாய் இதோட காரமே சரியாக இருக்கும். காரம் பத்தலை அப்படின்னா நீங்கள் இது கூட ஒரு ஸ்பூன் ரெட் சில்லி பவுடர் சேர்த்துக்கலாம். குழம்பு மிளகாத்தூளோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ மிளகாத்தூளோட வாசனையெல்லாம் போய் நல்லா வதங்கி வந்துருச்சு. நம்ம இப்போ எடுத்து வச்சுருக்க புளியை இது கூட சேர்த்துக்கலாம். நூறு கிராம் அளவுக்கு புளி எடுத்து கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து ஃபில்ட்ரு பண்ணி இது கூட சேர்த்துக்கோங்க. புளி தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு இன்னும் கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு ஒரு கப் அளவுக்கு தண்ணி திருப்பி சேர்த்துருக்கேன். தண்ணி சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சு குழம்பு நல்லா கொதிக்க விடுங்க. இப்போ குழம்பு நல்லா கொதித்து வந்துருச்சு. இப்போ நம்ம இதில் மீன் சேர்க்கலாம். மீன் சேர்க்குறதுக்கு முன்னாடி ஃப்ளேமை லோவில் வச்சுருங்க. சங்கரா மீன் ரொம்ப ஈஸியாக உடஞ்சிரும். அதனால் மீன் சேர்க்குறதுக்கு முன்னாடி ஃப்ளேம் லோவில் இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு மீனை ஒன்று ஒன்றா பொறுமையாக சேர்த்துக்கோங்க. மீன் சேர்த்ததுக்கப்புறம் ஃப்ளேமை லோலேயே வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி போட்டு குழம்பு நல்லா கொதிக்க விட்டுருக்கேன். அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தா மீனெல்லாம் நல்லா வெந்து நம்ம சேர்த்த எண்ணெயெல்லாம் தனியாக பிரிஞ்சு வந்திருக்கு. குழம்புலேருந்து மீன் எடுக்கும் போது கூட ரொம்ப ஸ்லோவாக கரண்டி வச்சு ஹேண்டில் பண்ணுங்கள். ஃபைனலாக நம்ம எடுத்து வச்சுருந்த கொத்தமல்லியும் இது கூட பொடியாக நறுக்கி சேர்த்துக்கலாம்.
அவ்வளோதாங்க, சூப்பர் அண்ட் டேஸ்டியான சங்கரா மீன் குழம்பு மண் சட்டியில் எப்படி பண்ணுறதுன்னு பார்த்தோம். இந்த மாதிரி நிறைய வீடியோஸ்க்கு நம்ம சேனல் Happy Family Vlogs-ஐ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு சூப்பரான ரெசிபியோட மீண்டும் சந்திக்கலாம். அது வரைக்கும் see you.